Hi guys, welcome to Spicy Home. இன்றைக்கி வந்து நாம் பார்க்குறது ஒரு ட்ராவல் vlog தாங்க பார்க்கலாம். நம்ம என்ன தான் வெக்கேஷனுக்கு எத்தனை டூரிஸ்ட் பிளேஸ் போனாலும் நமக்கு ஒரு கோவிலுக்கு போனால் தான் நமக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். அந்த மாதிரி தான் குட்டீஸையெல்லாம் சமாளித்து தான் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அக்காலாம் பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அக்கா இந்த கோயிலுக்கு போனதில்லை அப்படின்னாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி தான் அன்னைக்கு காலையிலேயே கிளம்பியாச்சு. இதை வந்து திருவனந்தபுரத்துலேருந்து தான் கிளம்புனோம். காலையில் நேரமே கிளம்புனோம். அங்கேருந்து நேரு நாகர்கோவில் நாகராஜா கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். இந்த நாகராஜா கோவிலில் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு ஃப்ரெண்டுலேயே நிறைய நாகரோட சிலை வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து நம்மளே அபிஷேகம் பண்ணலாம். அது வந்து எந்த கோவிலும் இல்லாத ஒரு அதிசயம்னு தான் சொல்லலாம். இங்கே வந்து அந்த நாகருக்கு மஞ்சத்தூளும் பாலும் ஊற்றி நம்ம கையிலேயே வந்து அபிஷேகம் பண்ணலாம். இந்த அபிஷேகம் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நாம் வேண்டுதல் நிறைவேறும். அதுவும் இல்லாமல் நம்ம தோல் சம்மந்தமான நோய்கள் எதுவாக இருந்தாலுமே வந்து சீக்கிரம் சரியாயிரும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் நாங்களும் இது வந்து செகண்ட் டைம் வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்து மதீஷ்லாம் வரல, நாங்கள் மட்டும் போயிருந்தோம். இந்த டைம் மதீஷ் வெக்கேஷனுக்கு வந்ததுனால சரி ஒருக்கா போகலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பி வந்திருந்தோம். இது வந்து ஒரு ஆள் மஞ்சத்தூளும் ஒரு ஆள் பாலும் ஊற்றி அபிஷேகம் பண்ணிகிட்டே வந்தோம். நானும் மதீஷ் குட்டியும் ஊற்றினோம், அக்காவும் நானும் நிதிக்குட்டியும் ஊற்றினோம், அக்காவும் மதீஷ் குட்டியும் ஊற்றிட்டு கடைசியாக மச்சான் வந்து ஃபினிஷ் பண்ணாங்க. இது வந்து கோவிலோட ஃப்ரெண்டு, ஆதி காலத்து கோவிலுங்க. அதனால் பார்த்திங்கன்னா அந்த பழைய மாடல்லையே தான் இருந்துச்சு. முன்னாடியே வந்து தேங்காய் பழம் இதெல்லாம் வச்சுருக்காங்க, வாங்கி கொண்டுட்டு போகலாம். உள்ளே வந்து மொபைல் வந்து not allowed. அங்கெல்லாம் வந்து சாமி கும்பிட்டு அதிலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தாங்க சுசீந்திரம் தாணுமாலய சுவாமின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேரும் ஒரே இடத்துல ஒரே இதாக பிரதிஷ்டை ஆகியிருப்பாங்க. அதுவும் வந்து கோயில் பெரிய கோவில். அங்கேருந்து தான் வந்து இந்த கோபுரம் தெரியறது எல்லாமே வந்து சுசீந்திரம் தான். அங்கே வந்து ஒரு அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பழைய மாமரம் இருக்குது. அந்த மாமரத்தில் இடையில வில்வ மரம், அதாவது வேரோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் வந்து அந்த மாமரத்தை கூடவே வில்வ மரமும் தழைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் பார்த்திங்கன்னா அந்த கோவிலுடைய ஒரு அதிசயம். அங்கேயே அது வந்து அந்த கோவில், இது வந்து கோவிலோட பெரிய குளம். கோவிலுக்கு வெளியில் அவுட்டரில் பார்த்திங்கன்னா பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்தையும் பார்த்துட்டு உள்ளே வந்து கை கால்லாம் கழுவுவாங்க. ஓரளவுக்கு தண்ணி வந்து நீட்டாக தான் இருந்துச்சு. அங்கேயும் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் சாய்பாபா கோவில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து கன்னியாகுமரியவே டச் பண்ணிட்டோன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு அங்கே சுசீந்திரத்துலேருந்து 7 கிலோமீட்டர் இந்த சாய்பாபா கோவில். இதுவும் பார்த்திங்கன்னா அமைதியாக நீட்டாக அழகாக இருந்துச்சு. நான் வந்து இந்த கோவிலுக்கு நாங்கள் இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. சரின்னு சொல்லி காரெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் ஸ்டெப்பு ஏறி மேலே போகணும். மேலே போய் உள்ளே வந்து போய் சாமி கும்பிட்டு கொஞ்சம் நேரம் அமைதியாக தியானமெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கீழே வந்தோம். கரெக்டாக நாங்கள் க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே போயிட்டோம்.
பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. அமைதியாக போய் சாமி கும்பிட்டு அதுக்கு பக்கத்துலேயே வந்து அங்கே வந்து விபூதி வந்து அவங்களே அந்த மரக்கட்டையை எரித்து தான் கொடுக்குறாங்க. அதையும் போய் பார்த்துட்டு சுற்றி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திற்பரப்பு போயிருந்தோம். அங்கே போனால் எங்கே நேரமோ என்னமோ தெரியலைங்க. போய் இறங்குனதுலேருந்து மழைனா மழை, ஃபோனும் எடுக்க முடியல, ஒன்றும் எடுக்க முடியல. நாங்கள் வந்து அங்கே குளிக்கிறது அப்படிங்கிறதுனால போய் குளிச்சுட்டு வந்துட்டோம். ஃபோனை வந்து கையில் எடுக்கவே முடியல. அதனால் நான் வந்து வீடியோ எடுக்கலை. அங்கே போய் குளிச்சுட்டு ஈவினிங் மேலே பார்த்திங்கன்னா மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இதோட 4-5 டைம் போயிருக்கோம். ஃபஸ்ட்டு ஒருக்கா பொங்கல் வச்சோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மதீஷ்லாம் வந்ததுக்கப்புறம் ஒருக்கா பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் இருந்துச்சு. அதனால் ஈவினிங்க்கு மேலே ஒரு 5 மணிக்காட்ட தான் வந்து பொங்கல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம். இங்கேயும் வந்து பொங்கலுக்கு தனியாக கோவிலுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா பெரிய ஒரு பொங்கல் வைக்கிறதுக்காகவே அங்கேயே அடுப்பெல்லாம் நிறைய கிட்டத்தட்ட ஒரு 1000 அடுப்பு இருக்குங்க கட்டி வச்சுருக்காங்க. நம்ம யார் வேணாலும் வந்து பொங்கல் வச்சுட்டு அங்கேயே சாமி கும்பிடலாம். எல்லா கோவில் மாதிரி நம்ம பொங்கல் வச்சு கோவிலுக்குள்ளேயெல்லாம் கொண்டு போகிறதில்ல. நம்மளே வந்து சாமி கும்பிட்டு பொங்கல் வச்சு அங்கேயே சாப்பிட்டு வந்துடலாம். அதுதான் ஒரு அதிசயமாக இருந்துச்சு. எல்லா கோவில்லையும் நம்ம பொங்கல் வச்சதுக்கப்புறம் உள்ளே கொண்டு போய் கொடுப்போம். இல்லை அப்படின்னா ஐயர் வந்து தீர்த்தமெல்லாம் தெளித்து கொடுப்பாங்க. இங்கே வந்து அப்படியே இல்லை, சாமி கும்பிட்டு நம்ம பொங்கல் வச்சு மன நிறைவாக நாமளே எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே மாதிரி எல்லாம் பொங்கல்லாம் உளுந்ததுக்கப்புறம் மதீஷ்காக தான் பொங்கல் வச்சோம். அதனால் எல்லோரும் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் அரிசியெல்லாம் எடுத்து போட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வந்து பொங்கலும் சாப்பிட்டு பார்த்திங்கன்னா நைட் ஆயிடுச்சு. அதே 7 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லோரும் கிளம்பியாச்சு. இப்படி தான் ஒரு நாள் டே போச்சு. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாங்களா? Thank you.